டுடே மேட்ச் என்னங்க சொல்கிறது, நாம் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் நடந்தது. அதாவது சிஎஸ்கேவோட கனவு வந்து CSK ஃபேன்ஸோட கனவு நிறைவேறியது என்றே சொல்லலாம். நம்ம எம்எஸ்டி நம்ம தலதோனியோட தரிசனம் சும்மா தட்டி தூக்கிட்டார் என்றே சொல்லாங்க. Mukesh Kumar over and Khaleel Ahmed over, எல்லா பேட்ஸ்மேன்களும் திணறினாங்க, அதாவது டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள். ஆனால் வந்து செஞ்சு விட்டாரு பாருங்க. முதல் பந்தே வந்துட்டு பவுண்டரி விளாசினாருங்க. அப்படியே பக்கா ஃபார்ம் விண்டேஜ் தோனியை பார்த்த மாதிரி இருந்தது. அந்த கவர் டிரைவ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம லெவலில் தெறிக்க விட்றாருங்க. டைமிங்கில் தான் சிக்ஸு, அந்த ஸ்கொயரில் ஆஃப் சைடு சிக்ஸர் வீசிருப்பார் பார்த்தீங்களா, பக்கா ஃபார்மில் இருக்கார். தலை தோனி கொஞ்சம் முன்னாடி இறங்கியிருந்தாருன்னா நம்ம இந்த மேட்சை வந்துட்டு ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அந்த தோனியோட பேட்டிங் லெவல் ரதம் மாதிரி இருந்தது என்றே சொல்லாங்க. நான் 2007 அவர் டெபியூ பண்ணி அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு 183 அடிச்சிருப்பாருங்க. அந்த தோனியை அப்படியே பார்க்க முடிஞ்சது. அவரோட ஷாட் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குங்க. தலைவன் வந்துட்டு இனிமேல் முன்னாடி வந்து இறங்கலாம், பட் அவர் பின்னாடி இறங்கினதுனால தான் சிஎஸ்கேவுக்கு இன்றைக்கி பின்னாடி இவங்க. DC வந்துட்டு 191 ரன் மிகப்பெரிய இமாலய ஸ்கோர் செட் பண்ணாங்க. என்ன சொல்கிறது, அதாவது பவர் பிளேயில் DC பவுலர்கள் ஆதிக்கம் செலுத்தின மாதிரி நம்ம பவுலர்கள் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்தலை. அண்ட் தீபக் சிகார் தேஷ்பாண்டேங்க நுறுக்கிட்டாங்க. டேவிட் வார்னர் அண்டு ரிஷப் பண்ட் வந்துட்டு கம்பேக் பண்ணார். பத்ரனா ஓவரில் டப்பு டப்புன்னு 2 விக்கெட் எடுத்தாருங்க. ஆனால் பத்ரனாவையே நம்ம பண்டு பெண்ட் எடுத்துட்டார் என்றே சொல்லலாம். செம்ம எலகண்டாக ப்ளே பண்ணார். பண்டு விளையாடுறதும் நமக்கு மிகப்பெரிய நெகிழ்ச்சியான தருணம் என்று தாங்க சொல்லணும். நீண்ட பிரேக் பிறகு அவர் விளையாடும் போது நெகிழ்ச்சியாக இருந்தது. பட் இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்கல. DC டீமில் பிரீத் யூஸாக வந்ததுனால அந்த டீம் கொஞ்சம் வேறு லெவலில் என்னங்க சொல்கிறது, டாப் கீரை போட்டு தூக்கிட்டாங்க. பட் ஒரு மோசமான டீம் கிட்ட CSK தோற்றுருக்காங்க என்று தாங்க சொல்லணும். என்ன சிசியங்கிட்ட தோனி தோக்குறது வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். ஆனால் இன்றைக்கி தோனி தரிசனம் வந்துட்டு வேற லெவல் என்று தான் சொல்லணும். நம்ம எதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம், தலையோட பேட்டிங்காண்டி தான். அந்த பேட்டிங் வந்துட்டு இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்தது என்றே சொல்லலாம். அதுவும் கொஞ்சம் கூட டைமிங் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செஞ்சு விட்டுருக்காருங்க நம்ம எம்எஸ்டி. ஃபைனலாக CSK மானத்தை புள்ளிப்பட்டியலை காப்பாற்றிருக்காங்க என்றே சொல்லாங்க நம்ம தலை தோனி. காரணம் என்னென்னா ஒரு 50 ரன் வித்தியாசத்தில் தோற்றுருப்பாங்க. CSK பேட்டிங் லட்சணம் அந்த மாதிரி இருந்தது. பட் கடைசியில் 16 பந்தில் 37 ரன், 3 சிக்ஸர், 4 பவுண்டரி விளாசி நெட் ரன் ரேட்டை வந்துட்டு இறங்க விடாமல் வச்சுக்கிட்டார் என்றே சொல்லலாம். அதனால புள்ளிப்பட்டியலில் 3வது பிளேஸ் போயிருப்போம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தோனி காப்பாற்றினதுனால செகண்ட் பிளேஸில் வந்திருக்காங்க. ஓகேவா, கேகேஆர் வந்துட்டு முதல் பிளேஸில் இருக்காங்க. ஆனால் நெட் ரன் ரேட் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது. ஓகே.